இது வந்து பார்த்தீங்கன்னா சத்து பானி சத்து சர்பத்துன்னு சொல்லுவாங்க. இந்த Bihar இல் வந்துட்டு நிறைய இடங்கள்ல வந்து இந்த சத்து பானி சத்து சர்பத் கிடைக்கும். வந்து பெரிய சைஸ் டம்ளர்லையும் தராங்க, இந்த மாதிரி சின்ன சைஸ் டம்ளர்லையும் தராங்க. சின்ன சைஸ் வந்து பதினஞ்சு ரூபாவாம், பெரிய சைஸ் வந்து இருபது ரூபா.
இந்த சத்து சர்பத் பார்த்தீங்கன்னா எப்படி செய்கிறாங்கன்னா, இந்த சென்னான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மூக்கடலை மூக்கடலை வந்து மாவாக்கிட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் வந்து இந்த சீரகம் அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது அப்புறம் லெமன், அப்புறம் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பச்சை மிளகாலாம் போட்டு ஒரு நல்லா அந்த நம்ம சட்டியில் போட்டு நல்லா கடையிறாங்க. கடைச்சி இது வந்து Bihar இல் இருக்கிறவங்க மொத்தமாகவே சாப்பிடுவாங்களாம். இது எப்படின்னா இந்த விவசாயம் பண்ணுறவங்க கூட பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இந்த மாவு இதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் டக்குன்னு வந்து செஞ்சு சாப்பிட்றலாம். அப்படி ஒன்று ஈஸியானா ரொம்ப சத்துன்னு சொல்கிறாங்க, ஃபைபர் கண்டென்ட் வந்து அதிகம்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
எனர்ஜி ட்ரிங்க்ஸ் மாதிரி. ஆனால் என்ன கண்ணுலாம் கலங்குதுன்னு பார்க்காதீங்க, மிளகா கொஞ்சம் தூக்கல, நம்ம மிளகா அவ்வளோ செட் ஆகாது, இந்த காட்டாக இருக்குது.